Bakthi Kavasam channel நேயர்களுக்கு என் அன்பான வணக்கம். நான் உங்கள் ALP மற்றும் பாரம்பரிய ஜோதிடர் மோனிகா ராஜ்கமல். இந்த வீடியோ பதிவை பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை புதுசாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தினமும் நம்மளுடைய சேனலில் வந்து இலவச ஜோதிட ஆலோசனை வழங்கிட்டுருக்கோம். லைவ் வந்துட்டுருக்கேன். ஸோ யார் யாரெல்லாம் வந்து பார்க்காம மிஸ் பண்ணியிருந்தீங்களோ இனிமேல் ரெகுலராக வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிங்கன்னா அப்டேட்ஸ் வந்து உங்களுக்கு கிடச்சிக்கிட்டே இருக்கும். எந்த டைமுக்கு லைவ் செக்ஷன் இருக்கும் அப்படிங்கிற தகவலும் சரி. இதற்கு முன்னாடி வீடியோவில் பார்த்தீங்கன்னா மேஷம் முதல் கன்னி ராசி வரை பார்த்தோன்னா குரு பெயர்ச்சி பலன்கள் அப்படிங்கிறது ஒரு வீடியோ பதிவில் பதிவிட்டிருக்கேன். பார்ட் 1 வீடியோ அது. இப்போ நம்ம பார்க்க போகிற வீடியோ பதிவு பார்ட் 2 வீடியோ பதிவு. இந்த வீடியோ பதிவில் வந்துட்டு துலா ராசியில் இருந்து மீன ராசி வரை இருக்கக்கூடிய நபர்களுக்கு இந்த குரு பெயர்ச்சி பலன் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பார்ப்போம். பொதுவாகவே இந்த துலாம் ராசி என்று சொல்லக்கூடிய நபர்கள் அப்படின்னு பார்த்தோன்னா ரொம்பவே தாராளமான பணப்புழக்கம் அப்படிங்கிறது இருக்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவர்கள் தான் நீங்கள். உங்களுக்கு பார்த்தீங்கன்னா குபேர யோகம் அப்படிங்கிற ஒரு யோகம் வந்து ஸ்டார்ட் ஆக போகுது. ஸோ மே மாதம் வரை பார்த்தீங்கன்னா அஷ்டம் குருவாக வந்து இருக்கக்கூடிய குரு பகவான் வந்து 8ஆம் வீட்டில் வந்து இருப்பார். உங்களுடைய ஜென்ம ராசிப்படி 9வது வீட்டுக்கு பெயர்ச்சி ஆக போகிறார். ஸோ அதனால் வந்து 9வது வீட்டிற்கு குரு பகவான் பெயர்ச்சி ஆகிறார் அப்படின்னு பயப்பட வேண்டாம். பொருளாதாரத்தில் நல்ல ஒரு முன்னேற்றம் அப்படிங்கிறது நிச்சயமாக கொடுப்பாரு. ஸோ அதே மாதிரி வந்து பார்த்தோன்னா வீடு, வாகனம், வண்டி வாகனம் சார்ந்த யோகங்கள் அப்படிங்கிறது ஏற்படுத்தும். ஸோ நினைத்த விஷயங்கள் பார்த்திங்கன்னா உங்களுக்கு கை கூடும்னு சொல்லலாம். ரொம்ப நாளாக வந்து ஒரு விஷயத்தை வந்து மனசில் போட்டு குழப்பிட்டு இருக்கீங்க, அதற்கு உண்டான விடை உங்களுக்கு கிடச்சிரும். பூர்வீகம் சார்ந்த விஷயத்துலையும் சரி நல்ல ஒரு அனுகூலம் அப்படிங்கிறது கட்டாயம் உண்டு. பூர்வீக சொத்து ரொம்ப நாளாக தகராறுலையே இருக்குது, பிரச்சனையில் இருக்குது, பாக பிரிவினை செய்யாமல் இருக்குது, இந்த மாதிரி இருக்கக்கூடிய நபர்களுக்கெல்லாம் நல்ல ஒரு தீர்வு உறுதியாக வந்து உண்டு. ஸோ அவங்கவுங்க சுய ஜாதகப்படி வந்து தசாபுத்தி நன்றாக இருக்கணும், அதுவும் ஒன்று. அதனால் குடும்ப ஜோதிடர்கிட்ட ஆலோசனை கேட்டு நீங்கள் அதுக்குப்படி நடந்துக்கோங்க. ஸோ அதே மாதிரி இந்த குரு பெயர்ச்சி அப்படின்னு பார்க்கும் பொழுது சொந்த தொழில் செஞ்சிட்ருக்கிறவங்களுக்கெல்லாம் நல்ல ஒரு யோகமான டைம் பீரியட் தான் இது. ஸோ அது மட்டும் இல்லை, வேலை உத்தியோகத்தில் ரொம்ப நாளாக ப்ரமோஷனுக்காக வெயிட் பண்ணுறீங்க, வருமானம் இன்க்ரிமெண்ட்காக வெயிட் பண்ணுறீங்க, அவங்களுக்கு எல்லாத்துக்குமே சரி ஃபேவரான டைம் பீரியட் அப்படிங்கிறது நிச்சயமாக இந்த குரு பெயர்ச்சியானது உங்களுக்கு அள்ளி கொடுத்துரும். ஸோ அடுத்ததாக பார்த்தீங்கன்னா உற்றார் உறவினர்கள் கண்டிப்பாக உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுவாங்க. திருமணமாகாத இருக்கக்கூடிய இந்த துளாராசி நபர்களுக்கு திருமணம் விஷயங்கள்லாம் வந்து சாதகமாக அமைஞ்சு கைகூடிரும்.
மேலும் வந்து பார்த்தோன்னா குரு பகவானுடைய பலன்கள் அதிகமாக இந்த குபேர யோகத்தோடு சேர்ந்து உங்களுக்கு அதிகப்படியான ஒரு முன்னேற்றம் ஏற்படணும் அப்படின்னு நினைக்கிறவங்க கண்டிப்பாக வியாழக்கிழமையில தட்சிணாமூர்த்திக்கு மஞ்சள் நிற தங்க அரளி பூக்களால் அர்ச்சனை செஞ்சுட்டு வாங்க. ஸோ அதுவே போதும். வியாழக்கிழமை வியாழக்கிழமை 108 சுற்று சுற்றிட்டு வாங்க தட்சிணாமூர்த்தியை. ஸோ மேலும் ஒரு சிறப்பான யோகத்தை உங்களுக்கு அள்ளி கொடுக்கும். அடுத்த ராசி அப்படின்னு பார்த்தோன்னா விருச்சிக ராசி. விருச்சிக ராசிக்காரங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஏற்கனவே வந்துட்டு உங்களுடைய ஜென்ம ராசிப்படி 7ஆம் வீட்டில் குரு இப்போ சஞ்சரிச்சிட்ருக்கிறாரு. ஸோ மே மாதம் வரைக்கும் தான் இந்த சஞ்சரிக்கிற கூடிய நிலை. அதற்கு பிறகு பார்த்தோன்னா 8ஆம் வீட்டுக்கு பெயர்ச்சியாக இருக்கிறார். ஸோ விருச்சிகத்துக்கு 8ஆம் வீட்டில் குரு அஷ்டம குருவாக வரனால உங்களுக்கு இந்த காலகட்டம் கொஞ்சம் பிரச்சனைகள் கொடுக்கக்கூடிய டைம் பீரியடாக இருக்குது. ஸோ மனதை வந்து கண்டிப்பாக வந்து ஒருநிலைப்படுத்தி தைரியப்படுத்திக்கோங்க. ஏற்கனவே வந்து செஞ்சிட்ருக்க ஒர்க்லேயே இருங்க. புதுசாக எந்த முயற்சிகளையும் வந்து எடுக்க வேண்டாம். அதே மாதிரி இந்த 2 வருட காலமுமே சரி உங்களுக்கு வந்து கவனமாக இருக்கக்கூடிய டைம் பீரியட் தான் வந்து ஓடிட்டுருக்கு. அடுத்தபடியாக வந்து பார்த்தோன்னா ஜென்ம ராசிக்கு 9வது வீடு பாதகஸ்தானம் அப்படின்னு சொல்லுவோம். ஸோ இது வந்து நன்மை தீமை அப்படிங்கிற பலன்கள் ரெண்டுமே வந்து கலந்து கலந்து வரும். ஸோ 2 வருடத்துக்கு கவனமாக இருக்க வேண்டியது அவசியம். ஸோ அடுத்தடுத்து சுய ஜாதகத்தில் தசா புத்தி நல்லா இருந்தது அப்படின்னா அஷ்டம குரு வந்து பெரிதளவில் பிரச்சனைகள் அப்படிங்கிறது உங்களுக்கு ஏற்படுத்தாது. ஸோ யார்கிட்டையும் கடன் வாங்கிடாதீங்க. கடன் வாங்கினீங்கன்னா வந்து அவமானப்படக்கூடிய சூழ்நிலைகள் கூட இழுத்துட்டு வந்து விட்டுடும். பணம் கொடுக்கல் வாங்கல்லையும் சரி தேவையில்லாத பிரச்சனைகள் எல்லாம் நீங்கள் எதிர்கொள்வீங்க. ஸோ அதனால் கண்டிப்பாக கவனத்தோடு இருங்க. குலதெய்வம் வழிபாடை தொடர்ந்து அமாவாசை நாளில் செஞ்சுட்டு வந்தீங்கன்னா வீண் பிரச்சனையிலிருந்து தப்பிக்கலாம். திருமணம் ஆகாமல் இருக்கக்கூடிய நபர்களுக்கெல்லாம் வந்து திருமணம் தாமதமாகக்கூடிய நிலைகள் அப்படிங்கிறது இந்த குரு பெயர்ச்சியில் ஏற்படுத்தும். ஸோ அதனால் வந்து சிந்தித்து செயல்படக்கூடிய டைம் பீரியடாக தான் இருக்குது. புதிய தொழில், புதிய வேலை இதுக்கெல்லாம் முயற்சி போடாதீங்க, லாக் ஆகி உக்காந்துருவீங்க. ஸோ மேலும் சிறப்பான பலன் பெறுவதற்கு அமாவாசை தினத்தன்று பார்த்தோன்னா வந்து குலதெய்வத்தை கண்டிப்பாக வழிபாடு செய்யுங்க. மேலும் உங்களுக்கு இந்த பெயர்ச்சியானது அஷ்டம குருவாக வரனால சிறிதளவில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள்லேருந்து தப்பிக்க முடியும். ஸோ அடுத்த ராசி அப்படின்னு பார்த்தோன்னா தனுசு. இந்த தனுசு ராசிக்காரங்களுக்கு உங்களுடைய ஜென்ம ராசிப்படி 6ஆம் வீட்டில் இருந்து 7ஆம் வீட்டுக்கு குரு பகவான் பெயர்ச்சியாக போகிறார். ஸோ இந்த பெயர்ச்சியானது உங்களுக்கு எப்படிப்பட்ட பலன்கள் கொடுக்க போகுது அப்படிங்கிறத பற்றி பார்ப்போம். ஸோ 7ஆம் வீடு பாதகஸ்தானம். ஸோ இந்த 7ஆம் வீட்டில் குரு பகவான் வந்து பெயர்ச்சியாக இருக்கிறனால இது வந்து உங்களுக்கு நன்மையை தான் கொடுக்கும், பயந்துக்காதீங்க. முக்கியமான பணம் சார்ந்த விஷயத்தில் மட்டும் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க.
யார்கிட்டையும் அடிக்கடி வந்து பணத்தை கொடுக்காதீங்க, திரும்பி வரவே வராது. ஸோ அதே மாதிரி கடன் அதிகமாக வாங்கினாலும் அதை வந்து திரும்ப உடனே செலுத்துறதுக்கு பாருங்கள். இல்லைன்னா வந்து அந்த இடத்துல உங்களுக்கே பிரச்சனைகள் டாக்குமெண்ட் ரிலேட்டடில் வந்து வந்துடும். ஸோ அவங்கவுங்க சுய ஜாதகப்படி வந்து அவங்களுடைய குடும்ப ஜோதிடர்கிட்ட கன்சல்ட் பண்ணிக்கிட்டோங்க. திருமணமாகாமல் இருக்கக்கூடிய நபர்களுக்கு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் டிலே ப்ராசஸ் ஆகி கண்டிப்பாக வந்து திருமணம் வந்து கை கூடிரும். சுய தொழில் செய்கிறீங்க அப்படின்னா ரொம்பவே ஜாக்கிரதையாக இருக்கணும். இதுவே பார்ட்னர்ஷிப்பில் போட்டுட்ருக்கீங்கன்னா ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கக்கூடிய டைம் பீரியட் தான் வந்து இப்போ ஓடிட்டுருக்கு. ஏற்கனவே பார்த்திங்கன்னா வேலையில் கவனமே செலுத்த முடியல அப்படின்னு நினைக்கக்கூடிய இந்த ராசிக்காரங்களுக்கு கண்டிப்பாக வந்து வேலையில் ஒரு தடுமாற்ற நிலைகள் வந்து கொடுக்கும். அதனால் ரொம்பவே கவனத்தோடையும் கான்சன்ட்ரேட்டோடையும் வந்து வேலை பார்க்க வேண்டியது அவசியம். மேலும் வந்து சிறப்பான பலனை நீங்கள் பெறுவதற்கு சனிக்கிழமையில் ஆஞ்சநேயர் வழிபாடை தொடர்ந்து செஞ்சுட்டு வாங்க. குரு பெயர்ச்சியானது உங்களுக்கு பாதிப்புலேருந்து குறைச்சி கொடுக்கும். ஸோ அடுத்த ராசி அப்படின்னு பார்த்தோன்னா மகர ராசி. ஸோ மகர ராசிக்காரங்களுக்கு இந்த குரு பார்த்தீங்கன்னா உங்களோட ராசியில இருந்து 5வது வீட்டில் இருக்கக்கூடிய குரு 6ஆம் வீட்டுக்கு நகர போகிறாரு. ஸோ இந்த அமைப்பு படி பார்த்தோன்னா உங்களுடைய உடல் ஆரோக்கியத்தில் ரொம்பவே கவனமாக இருக்கணும். எண்ணெய் பதார்த்தங்களை தவிர்த்துக்கோங்க. ஹோட்டல் உணவுகளையும் தவிர்க்கிறது அவசியம். உங்களுடைய பேச்சில் ரொம்பவே கவனமோட பேச வேண்டிய டைம் பீரியட் இது. ஏன்னா பேச்சில் பிரச்சனை அப்படிங்கிறது உங்களுக்கு வார்த்தைகள் அனாவசியமாக விடுறதுனாலையுமே ஏற்படும். திருமணம் ஆகாமல் இருக்கக்கூடிய நபர்களுக்கெல்லாம் திருமணம் இன்னும் தள்ளி போகக்கூடிய சூழல் அப்படிங்கிறது இந்த பெயர்ச்சி காலத்தில் வந்து கொடுக்கும். ஸோ அடுத்தது வந்து பார்த்தோன்னா வந்து ஏற்கனவே வந்து நல்ல தொழில் போயிட்டுருக்கு அப்படிங்கிறவங்க அதை கண்டினியூ பண்ணிக்கோங்க. ஏன்னா புதுசாக எந்த ஒரு விஷயத்துலையும் இந்த பெயர்ச்சி காலத்தில் இறங்க வேண்டாம். அவங்கவுங்க சுய ஜாதகத்தில் தசா புத்தி நல்லா இருக்குது அப்படிங்கிற பட்சத்தில் கோச்சாரத்தில் சரியில்லாத இருக்கனால நிச்சயமாக 50% நன்மையும் தீமையும் கலந்து கலந்து வரக்கூடிய டைம் பீரியட் தான் இந்த குரு பெயர்ச்சி. ஸோ மேலும் சிறப்பான ஒரு யோகத்தை நீங்கள் பெறுவதற்கு நவகிரகத்தில் இருக்கக்கூடிய குரு பகவானுக்கு வந்து 108 போற்றிகள் வந்து அர்ச்சனை செய்யணும். மஞ்சள் நிற பூக்களால் அர்ச்சனை செய்யுங்க. ஸோ இதை செய்கிறப்போ உங்களுடைய வாழ்க்கையில் ஏற்படக்கூடிய கஷ்ட நஷ்டங்கள்லேருந்து தப்பிக்க முடியும் இந்த டைமில். ஸோ அடுத்த ராசியாக வரக்கூடிய கும்பராசி. ஸோ கும்பராசிக்காரங்களுக்கு எப்படிப்பட்ட பெயர்ச்சி காலம் இது, குரு பெயர்ச்சி என்ன செய்யும் அப்படிங்கிறத பார்ப்போம். குபேர யோகம் அப்படிங்கிற ஒரு யோகம் வந்து உங்களுக்கு கிடைக்க போகுது. பொருளாதாரத்தில் நீங்கள் நினைத்து பார்க்க முடியாத அளவுக்கு ஒரு முன்னேற்றம் அப்படிங்கிறது நிச்சயமாக வந்து ஏற்படுத்தும். அதே மாதிரி அவங்கவுங்க சுய ஜாதகத்தில் வந்து குரு பெயர்ச்சி என்னதான் உங்களுக்கு குபேர யோகத்தை கொடுத்தாலும் தசா புத்தி நல்லா இருக்கணும். ஸோ அதனால் திருமணம் ஆகாமல் இருக்கக்கூடியவர்களுக்கெல்லாம் விரைவில் நல்ல வரன் அப்படிங்கிறது அமைஞ்சிரும். ஸோ வேலையில் இருந்துகிட்டே வந்து ப்ரமோஷனுக்காக ட்ரை பண்ணிகிட்ருக்கேன், ஸோ இந்த மாதிரி இருக்கக்கூடிய நபர்களுக்கும் சரி ப்ரமோஷன் சீக்கிரமாக வரக்கூடிய டைம் தான் இது. பூர்வீகம் சார்ந்த விஷயத்தில் வந்து உங்களுக்கு சாதகமான ஒரு பலன் வந்து உறுதியாக கிடைக்கும். செலவுகளை மட்டும் கொஞ்சம் கண்ட்ரோல் பண்ணிக்கோங்க. கோச்சாரம் சார்ந்த விஷயங்கள்லாம் உங்களுக்கு ரொம்பவே ஃபேவராக இருக்குது. ஸோ நல்லபடியாக இருக்கக்கூடிய டைம் பீரியட் இந்த குரு பெயர்ச்சி. குரு அள்ளி கொடுக்க போகிறாருன்னு தான் சொல்லணும். இந்த பெயர்ச்சி காலத்தில் சொத்து சேர்க்கை, நகை சேர்க்கை, ஆபரண மாடை இந்த மாதிரி ஏகப்பட்ட சேர்க்கைங்கிறது உங்களுக்கு ஏற்படுத்த போகுது. ஸோ மேலும் சிறப்பான பலன்களை நீங்கள் பெறுவதற்கு வன்னிமர விநாயகருடைய வழிபாடை தொடர்ந்து திங்கட்கிழமை நாளில் செஞ்சுட்டு வாங்க. மேலும் இந்த குரு பெயர்ச்சி ஒரு அற்புதமான பலனை உங்களுக்கு அள்ளி கொடுக்கும். ஸோ அடுத்த நிறைவான ராசியாக நம்ம பார்க்க இருக்கிற ராசின்னு பார்த்தோன்னா மீன ராசி. ஸோ மீன ராசியில் பிறந்திருக்கக்கூடிய நபர்கள் அப்படின்னு பார்த்தோன்னா உங்களுக்கு வந்து குரு பெயர்ச்சிக்கு பிறகு பார்த்தீங்கன்னா குரு பகவான் வந்துட்டு 4ஆம் இடத்துக்குரிய குருவாக வராரு. ஸோ இந்த அமைப்பு அப்படின்னு பார்த்தோன்னா நிதானத்தோடு செயல்படக்கூடிய டைம் பீரியட் தான் வந்து போயிட்டுருக்கு. எதுலேயுமே சரி நிதானமாக இருக்கணும், கவனமாக இருக்கணும், சிந்தித்து செயல்படணும், புது முயற்சியை எடுக்கக்கூடாது. வேலை இல்லாதவர்களுக்கு பார்த்திங்கன்னா வேலை கிடைக்கிறதுலையே பிரச்சனையாகும், தடைகள் வரும், ஆனால் கிடைச்சிரும். ஸோ ஏற்கனவே வேலையில் இருக்கிறீங்க, வருமானம் திருப்தியாக இல்லை, அந்த வேலையை ட்ராப் பண்ணுறேன், இந்த மாதிரி ஐடியாக்கெலாம் வராதிங்க. அந்த வேலையை விட்டிங்கன்னா அடுத்த வேலை கிடைக்கிறதுல பெரிய பிரச்சனைகள் நீங்கள் ஃபேஸ் பண்ண வேண்டி இருக்கும். ஸோ 2026க்கு பிறகு தான் திருமணம் சார்ந்த விஷயங்கள்லாம் கை கூடும். அது வரைக்குமே வந்து திருமணம் சார்ந்த விஷயத்தில் பிரச்சனைகள் வந்து இருந்துக்கிட்டே தான் இருக்கும். மாணவர்களாக இருக்கும் பட்சத்தில் கான்சன்ட்ரேஷன்லாம் குறையுது. ஸோ கவனத்தோட படிப்பில் மட்டும் கவனம் செலுத்தி படிக்க வேண்டியது அவசியம். மேலும் சிறப்பான பலன்களை இந்த மீனராசிக்காரங்க வந்து பெறுவதற்கு தட்சிணாமூர்த்திக்கு வந்து கட்டாயம் சுண்டல் கொண்டக்கடலை மாலை வந்து வாங்கி போடுங்க. 108 கொண்டக்கடலை மாலையை வாங்கி போட்டு அதே கொண்டக்கடலைகளை வந்து பிரசாதமாக செஞ்சு நெய்வேத்தியம் படைங்க. ஸோ அந்த மாதிரி செய்கிறப்போ ஒவ்வொரு வியாழக்கிழமையிலையும் உங்களுக்கு ஏற்படக்கூடிய பிரச்சனைகள்லேருந்து தப்பிக்க முடியும். ஸோ இந்த வீடியோ பதிவில் துலாம் ராசியிலிருந்து மீன ராசி வரைக்கும் குரு பெயர்ச்சி எந்த மாதிரி ஒரு பலனை கொடுக்குது அப்படிங்கிறத முழுமையாக பார்த்துட்டோம், வழிபாட்டோடையே பார்த்துட்டோம். ஸோ மேலும் மற்றொரு ஆன்மீக பதிவில் சந்திக்கிறேன். நன்றி.